மயிலாடுமலை Sri Sakthivel முருகப்பெருமான் ஆலய உற்சவ மூர்த்திகளுக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. முதலில் கதம்ப அபிஷேகம். கதம்ப அபிஷேகத்தை தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டு அடுத்தபடியாக உற்சவ மூர்த்திகளுக்கு இன்று கிருத்திகை கிருத்திகை சோர்ப சர்ண அம அமாவாசை ஆகிய தினங்களில் சிறப்பு அபிஷேகம். கதம்ப அபிஷேகத்தை தொடர்ந்து பால் அபிஷேகம் பால் அபிஷேகம் நடைபெறுகிறது. பால் அபிஷேகம் பால் அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. பால் அபிஷேகத்தை தொடர்ந்து தீபாராதனை காட்டப்படுகிறது. மயிலாடுமலை ஸ்ரீ சக்திவேல் முருகப்பெருமானுக்கு அரோகரா, உற்சவமூர்த்திகளுக்கு அரோகரா, உற்சவமூர்த்திகளுக்கு அரோகரா, உற்சவமூர்த்திகளுக்கு அரோகரா. பால் அபிஷேகத்தை தொடர்ந்து மஞ்சள் அபிஷேகம், மஞ்சளால் உற்சவமூர்த்திகளுக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. மஞ்சள் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகத்தை தொடர்ந்து தீபாராதனை காட்டப்படுகிறது. தீபாராதனை தீபாராதனை தொடர்ந்து திருமஞ்சன அபிஷேகம், திருமஞ்சன அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம். மஞ்சள் அபிஷேகத்தை தொடர்ந்து பஞ்சாமிர்தத்தால் உற்சவ மூர்த்திகளுக்கு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. அபிஷேகம் பஞ்சாமிர்தத்தை தொடர்ந்து தீபாராதனை காட்டப்படுகிறது. திருமஞ்சன அபிஷேகம் உற்சவ மூர்த்திகளுக்கு விபூதி விபூதி அபிஷேகம், விபூதியால் திருநீறு அபிஷேகம் நடைபெறுகிறது. திருநீறு அபிஷேகத்தை தொடர்ந்து தீபாராதனை காட்டப்படுகிறது. தீபாராதனை தொடர்ந்து சந்தன அபிஷேகம், சந்தனத்தால் உற்சவமூர்த்திகளுக்கு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. சந்தன அபிஷேகம் உற்சவமூர்த்திகளுக்கு இன்றைய கிருத்திகை தினத்தை முன்னிட்டு சந்தன அபிஷேகத்தை தொடர்ந்து தீப ஆராதனை காட்டப்படுகிறது. தீபாராதனை தீபாராதனை திருமஞ்சன அபிஷேகம் உற்சவமூர்த்திகளுக்கு, மயிலாடுமலை உற்சவ மூர்த்திகளுக்கு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. பன்னீர் அபிஷேகம், பன்னீர் ஸ்வர்ண அபிஷேகம்.